சோ சமீபத்துல ஏலியன்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல ஸ்ரீதர், முந்தா நேத்து நியூஸ்ல சொல்லியிருக்காங்கல்ல, அதை பத்தி படிச்சிட்டீங்களா?
ஆமா,
என்ன சொல்றாங்க?
ஆ படிச்சோம் ஓரளவுக்கு. ஏலியன்ஸ் அப்படின்னு கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியோட ஒரு ஆராய்ச்சி கட்டுரை பதிப்பாகி இருக்கு. ஓகே, அந்த நம்ம இந்தியாவில் இதற்கு முக்கியத்துவம் பெறுது என்ன முக்கிய எதற்குன்னா வந்து இதை கண்டுபிடித்தது ஒரு இந்திய வம்சாவளி ஒரு அறிவியலாளர் நிக்கு மதுசூதனன் அப்படின்னு சொல்லிட்டு. சோலார் சிஸ்டம் அது எங்கேயுமே வந்து இது வரைக்கும் அதை கண்டுபிடிக்கல. அதை தாண்டி ஒரு நூற்றி இருபது ஒளி ஆண்டுகள் ஆஹ் தள்ளி இருக்கிற கே டுவெல் எயிட்டீன் பின்னு ஒரு ஒரு கிரகம், பூமியை போல பல மடங்கு பெரிய சைஸ் கிரகம் அது. இப்போ அந்த கண்டுபிடிச்சது வந்து நம்ம சினிமால ஹாலிவுட் படத்துல பார்க்கறது இந்த ஏலியன்லாம் வந்து அப்படி நின்றுக்கிட்டு அந்த பறக்கும் தட்டுல நின்று அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
பறக்கும் தட்டு.
இது வந்து ஏலியன் மனிதர்களோ ஏலியன் விலங்குகளோ எதுவுமே இல்லை. இவர் வந்து அநேகமா
ஹாய் ஸ்ரீதர், ஆஹ் ஒரு சுவாரஸ்யமான நியூஸ் படிச்சேன்.
ஆ ஹாய் சோபனா.
சரி, எப்படியும் நீங்க அதை பத்தி தகவல் திரட்டி வச்சிருப்பீங்க, உங்களுடைய உங்களுக்கு பிடித்தமான ஏரியாவும் கூட, அதனால உங்கள்ட்ட கேட்கலான்னு.
ஓகே,
சோ சமீபத்துல ஏலியன்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல ஸ்ரீதர், முந்தா நேத்து நியூஸ்ல சொல்லியிருக்காங்கல்ல, அதை பத்தி படிச்சிட்டீங்களா?
ஆமா,
என்ன சொல்றாங்க?
ஆ படிச்சோம் ஓரளவுக்கு. ஏலியன்ஸ் அப்படின்னு யா அது ரொம்ப இன்ட்ரெ ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கிறதுனால இந்த காட் பார்ட்டிகல் அப்படின்னு சொல்லுவாங்களே, சொல்லிட்டு கடவுளையே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு வந்து கிளப்பி விட்டாங்களே, அந்த மாதிரி வந்து இதையும் ஏலியன்ஸை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு.
ஆமா.
இது முதல் தடவை கிடையாது ஒரு விஷயம் இந்த மாதிரி வந்து ஏலியன்ஸை கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்றது. அதாவது இந்த ஒரு கான்டெக்ட்ல நம்ம பேச போற கான்டெக்ட்ல நிறைய தடவை வந்திருக்கு. அது ஒவ்வொரு தடவையும் வந்து அது இல்லை இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. அதனால இதுவும் அப்படி வந்து ஒரு ரெட் ஹேரிங்கா போயிடுமா, புலி வருதுன்ற மாதிரி ஆகுமா, இல்ல உண்மையிலேயே ஆகு முக்கியத்துவம் பெறுமா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது. ஆனா இன்னும் இப்போதைக்கு ஒரு கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியோட ஒரு ஆராய்ச்சி கட்டுரை பதிப்பாகி இருக்கு. ஓகே, அந்த நம்ம இந்தியாவில் இதற்கு முக்கியத்துவம் பெறுது என்ன முக்கிய எதற்குன்னா வந்து இதை கண்டுபிடித்தது ஒரு இந்திய வம்சாவளி ஒரு அறிவியலாளர் நிக்கு மதுசூதனன் அப்படின்னு சொல்லிட்டு. அவரை பத்தி எதுவும் இன்னும் த பெரிய தகவல் வரல. அவர் இங்க வார இதுல வாரணாசியில ஐஐடியில படிச்சார், அப்புறம் வந்து எம்ஐடியில யூஎஸ்ல எம்ஐடியில பிஹெச்டி முடிச்சார் அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு இருக்கு. ஆனா அவர் இப்போ ஃபேமஸ் ஆனதுனால கொஞ்ச நாள்ல அவர் எந்த சாதி எந்த மதம் எல்லாம் வந்து கண்டுபிடிச்சு நம்மளுக்கு தெரிய வரும். இப்போதைக்கு ஒரு அறிவியலாளர் அப்படிங்கிறதோட நம்ம நிறுத்திக்குவோம். ஸோ முக்கியமா என்னன்னா வந்து ஒரு இந்த சோலார் சிஸ்டம் அது எங்கேயுமே வந்து இது வரைக்கும் அதை கண்டுபிடிக்கல. அதை தாண்டி ஒரு நூற்றி இருபது ஒளி ஆண்டுகள் ஆஹ் தள்ளி இருக்கிற கே டுவெல் எயிட்டீன் பின்னு ஒரு ஒரு கிரகம், பூமியை போல பல மடங்கு பெரிய சைஸ் கிரகம் அது. இந்த கிரகத்தை முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது பூமி சோலார் சிஸ்டம் நம்மளுடைய சூரிய குடும்பத்தை தாண்டி தாண்டியும் நிறைய கிரகங்கள் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சு பல வருடங்கள் ஆகின்றன. தொண்ணூறுகள்ல இருந்தே இந்த மாதிரி அவற்றை வந்து எக்ஸோ பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட எக்ஸோ பிளானட்ஸ் வந்து சூரிய குடும்பத்தை தாண்டிய கிரகங்களை வந்து கேட்டலாக் பண்ணி வச்சிருக்கோம். நம்ம கண்டுபிடிச்சு அவற்றை கேட்டலாக் பண்ணி எங்க இருக்கு, என்ன தூரம், எல்லாத்தையும் வந்து சைஸ் அப் பண்ணி வச்சாச்சு. அப்படிப்பட்ட ஒரு கிரகம் தான் இந்த கே டுவெல் எயிட்டீன் பி அப்படிங்கிறது. இந்த அந்த கிரகம் நம்ம எப்படி வந்து இந்த கண்டுபிடிப்பு நிகழ்ந்தது அப்படிங்கிறதுக்கு ஆஹ் முக்கிய காரணியா இருக்கிறது ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி. அந்த James Webb Space Telescope J W S T அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல லான்ச் பண்ணது. இது வந்து பூமியில இருக்கிற தொலைநோக்கி கிடையாது, இது விண்வெளியில வைக்கப்பட்டிருக்கிற தொலைநோக்கி. அதனுடைய முக்கியத்துவம் இந்த மாதிரி இது ரெண்டாவது விண்வெளியில இருக்கிறது நிறைய ரெண்டு மூணு தொலைநோக்கிகள் அமைச்சிருக்காங்க. ஆனா இது முக்கியத்துவம் எதுக்கு பெறுதுன்னா, இது வந்து சாதாரண ஒளியை பார்த்து போட்டோ எடுக்கிற மாதிரி இல்லை, இது வந்து இன்ஃப்ராரெட் பண்ணி இது பண்ற கேட்ச் பண்ற ஒரு தொலைநோக்கி. அதனால என்னன்னா வந்து இப்போ நம்ம ஏன்னா பால்வீதி கேலக்சிலேயே நிறைய வந்து கேஸ் இருக்கும், அதை தாண்டி தான் வந்து நிறைய அந்த கிரகங்கள் இதெல்லாம் நட்சத்திரங்கள்லாம் இருக்கும். இது முன்னாடி வரைக்கும் அவற்றெல்லாம் நம்மளால பார்க்க முடியாம இருந்தது. ஆஹ் ஏன்னா வந்து இந்த கேஸ் மறைச்சிட்டு இருக்கிறதுனால, சாதாரண ஒளி இருக்கிறதுனால அதை வச்சு பார்க்கறதுனால
நம்ம விசிபிள் லைட்ல பாக்குறோம். சோ அந்த கேஸ் கிளவுட்ஸ் வந்து அதை மறைக்கிறதுனால அந்த பக்கம் என்ன இருக்குங்கிறத நம்ம அனுப்பின தொலைநோக்கிகள் கண்டுபிடிக்க முடியுதுங்கிறீங்க.
மறைக்குது, தெரியாது, கண்டுபிடிக்க முடியல. இப்போ வந்து என்னன்னா வந்து இந்த இன்ஃப்ராரெட்ங்கிறதுனால அதை அதை தாண்டி நம்மளால வந்து ஊடுருவி நம்மளால அந்த இருக்கிறத வந்து அப்சர்வ் பண்ண முடியுது. அது வந்து நம்ம அந்த இன்ஃப்ராரெட் இந்த ஸ்பெக்ட்ராஸ்கோப்பியை வச்சு நம்ம அந்த அந்த ஒரு ஸ்பெக்ட்ரம் ஃபுல்லா நம்மளால பார்க்க முடிஞ்சதுனால அது அந்த ஒரு கிரகத்துல வந்து என்ன அட்மாஸ்பியர் இருக்கு, அந்த அட்மாஸ்பியர்ல எந்த மாதிரியான வாயுக்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளால வந்து இன்னைக்கு வந்து கேட்ச் பண்ண முடியும். அந்த வாயுக்களை வச்சு நம்மளால வந்து அதை அதை ஆல ஆராய்ந்து இது இந்த மாதிரி வாயு இருக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய அந்த அந்த கிரகத்தினுடைய தன்மையும் கூட நம்மளால அலசி வந்து புரிஞ்சுக்க முடியுது. அதற்கு தான் ஜேடபிள்யூஎஸ்டி அந்த ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி அமைச்சிருக்காங்க. இந்த ஒரு கண்டுபிடிப்பும் வந்து அந்த ஜேடபிள்யூஎஸ்டி அந்த ஜேம்ஸ் வெப் டெலிஸ்கோப்புடைய டேட்டா, அவங்க பப்ளிஷ் பண்ண டேட்டாவை அனலைஸ் பண்ணி ஆஹ் இவர் கண்டுபிடிச்சதுதான். ஆஹ் அதுதான் அதனால தான் அந்த ஜே ஜேம்ஸ் வெப் டெலிஸ்கோப் வந்து ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. அதை அனுப்பும் போதே ரெண்டாயிரத்தி ரெண்டுல அனுப்பும் போதே சொன்னது என்னன்னா, இதன் மூலமா நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஏலியன் லைஃப் ஃபார்ம் நம்மளால கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு நோக்கமும் கூட. ஸோ அந்த நோக்கம் வந்து ஓரளவுக்கு நம்ம இப்ப நிறைவேறி நிறைவேறி இருக்கு, அதை கட் நிறைவேறும் கட்டத்தை எட்டிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். அதனால அது ஒரு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இங்க இருக்கு. ஸோ இப்போ வந்து நான் அந்த அந்த இடத்துல தான் உங்களுடைய இன்வால்மெண்ட் வருது. ஏன்னா இப்போ அந்த கண்டுபிடிச்சது வந்து நம்ம சினிமால ஹாலிவுட் படத்துல பார்க்கறது இந்த ஏலியன்லாம் வந்து அப்படி நின்றுக்கிட்டு அந்த பறக்கும் தட்டுல நின்னுக்கிட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
பறக்கும் தட்டு.
இது வந்து ஏலியன் மனிதர்களோ ஏலியன் விலங்குகளோ எதுவுமே இல்லை. இவர் வந்து அநேகமா அந்த ஒரு பாக்டீரியா இல்ல வந்து ஒரு ஒரு பாசி அந்த மாதிரி ஏதாவது ஒரு இது இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. அது ஏன் அப்படின்னு சொல்லணும்னா வந்து அங்க அங்கதான் வந்து உங்கள்கிட்ட நான் வரேன். அவர் கண்டுபிடிச்சிருக்கிற ஒரு கெமிக்கல், அந்த கெமிக்கல் வச்சுதான் அங்க வந்து லைஃப் இருக்குன்னு சொன்னாரு. அதை பத்தி நீங்க தான் கரெக்டா சொல்ல முடியும். நீங்க அது எப்படி என்ன என்ன சொல்ல வந்தாரு அவர், என்ன விஷயம் அங்க, எப்படிப்பட்ட லைஃப், அதை கொஞ்சம் பத்தி நீங்க.
இப்போ நீங்க ஜேம்ஸ் வெப் சொன்னீங்க இல்லையா? சோ அது வந்து ஐஆர் ஸ்பெக்ட்ரம்ல வந்து என்ன கெமிக்கல்ஸ், என்ன மாதிரியான எலிமெண்ட்ஸ் இருக்குங்கிறத தொடர்ந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டே வரோம். இது வந்து நம்ம நீண்ட காலமா வந்து பண்றதுதான் வானியல் ஆராய்ச்சியில. என்னென்ன இப்ப நம்ம ஸ்கூல் படிக்கும்போது கூட பார்த்திருப்போம், ஒவ்வொரு கிரகத்துல வைரம் கொட்டும், வெள்ளியில வந்து சல்பூரிக் ஆசிட் மழை வரும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? அதே மாதிரி ஸ்பெக்ட்ரம் யூஸ் பண்ணி ஒளியினுடைய அந்த ஆஹ் அகச்சிவப்பு கதிர்கள், விசிபிள் லைட், யூவி, இது மூணுலயுமே நம்ம வந்து டெக்னாலஜி பயன்படுத்தி என்ன காம்பனன்ட் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். இப்ப இப்போ நிக்கு மதுசூதனன் அவர் வந்து குறிப்பிட்டு சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா டிஎம்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டைமெத்தில் சல்பைடு இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல என்ன ஸ்பெஷல், ஏன் இது இவ்வளவு முக்கியத்துவம் பெறுது, இவ்வளோ நாளா இல்ல மத்த கெமிக்கல்ஸை பத்தி சொல்லும் பொழுது உயிர் இருக்கு அப்படிங்கிற ஒரு டெபனிஷன், ஒரு முடிவுக்கு வராதப்போ இந்த முறை மட்டும் ஏன் வராங்க உறுதியா அப்படின்னு சொன்னா, ஆஹ் இந்த டிஎம்எஸ் அப்படிங்கிற ஒரு பொருளை வந்து ஆஹ் உயிர் பொருள் மட்டும்தான் உருவாக்க முடியும். அதாவது either in a biological way or in a non biological way, but அதை உருவாக்குறதுக்கு உயிரோடு இருக்கிற ஏதாவது ஒரு விஷயம் வேணும். இப்ப பயாலஜிக்கல் வேல எப்படி வரும்னு சொன்னா கடல் பாசிகள், அங்க இருக்கக்கூடிய ஆல்காக்கள், மரைன் எக்கோ சிஸ்டம்ல இது வெளி வந்திருக்கும். அப்படி இல்லாம நம்ம வேறு விதமாவும் இதை நம்மளுடைய இண்டஸ்ட்ரியல் ஆக்ஷன்ஸ் மூலமாவும் இதை உருவாக்க முடியும்.
அதாவது ஆமா,
பட் இங்க ஏன் இந்த டிஎம்எஸ் முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய அங்க நீர் இருக்குன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே வந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ அந்த நீர் பொருள் இருக்கிறதுனால அது வந்து ஆஹ் நம்மளுடைய வளிமண்டலம் மாதிரி அந்த கே டுவெல் எயிட்டீன் பியினுடைய கிரகத்துல இருக்கக்கூடிய வளிமண்டலம் வந்து பூமியினுடைய வளிமண்டலம் மாதிரி இல்லைன்னு சொல்றாங்க. நம்மளோடது ரொம்ப லகுவான லைட்டான அட்மாஸ்பியர், இங்க நம்ம மேல இருந்து விழ முடியும், ஒரு பொருள் வந்து நகர முடியும் இல்லையா? அங்க அப்படி இல்லை, ரொம்ப திக்கா இருக்கு. ஸோ சூரிய ஒளியே வந்து உள்ள நமக்கு வர்ற மாதிரி அங்க போக முடியல. அப்படி இருக்கிற பட்சத்துல இருள்ல இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய உயிரினங்களா அது இருக்கலாம். அதுல இருள்ல எது வசிக்கும் பெரும்பாலும்? எங்க வந்து நம்ம குளோரோபில்ங்கிற கான்செப்டே இல்லாம வேற மூலங்கள், பூமியுமே ஆதி காலத்துல அந்த மாதிரி இருந்திருக்கு. பூமியினுடைய தோற்றத்தை நீங்க பார்க்கும் பொழுது கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா இதே பேட்டர்னை நம்ம பார்க்க முடியும். நம்மளை சுத்தி மிக கடுமையான ஒரு வளிமண்டலம் இருந்த காலத்துல ரொம்ப ஆழ்கடல்ல இல்ல ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பாக்டீரியங்களோ இல்ல ஆர்கி பாக்டீரியங்கள் என்ன பண்ணிருக்கு அப்படின்னு சொன்னா அது நேரடியா ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு பேட்டர்ன்ல உயிர் வாழாம சல்பரை எரிச்சு உயிர் வாழ்ந்திருக்கு. சோ அப்ப அந்த மாதிரியான உயிரினங்கள் வெளிவிடக்கூடிய பொருள் வந்து இந்த டிஎம்எஸ் தான் இருக்கும். இந்த இடத்துல நான் குறிப்பிட விரும்புறது என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுறோம்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி சல்பர்ல வாழக்கூடிய உயிரினங்களும் இருக்கும், மீத்தேன்ல வாழக்கூடிய உயிரினங்களும் இருக்கும். சோ இந்த டிஎம்எஸ் சொல்லக்கூடிய டைமெத்தில் சல்பைடுங்கிற பொருள் வந்து எதுவுமே இல்லாம தானா உருவாகாது. அதனால அதை வச்சு என்னன்னு சொல்லி அசியூம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா அங்க ஏதாவது கடல் பாசி மாதிரியான உயிரினங்கள் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது வந்து இப்ப வரைக்கும் அவங்க குறிப்பிட்டு அதிகாரப்பூர்வமா நமக்கு சொல்லி இருக்கிற தகவல் இவ்வளவுதான்.
ஓகே.
ஸோ நம்மள மாதிரியே இல்லாம வேற ஏதாவது விதத்துல கூட இயங்கக்கூடிய ஒரு விஷயமா அந்த உயிர் பொருள் இருக்கலாம். ஆனா ஆக மொத்தத்துல அங்க ஏதோ ஒரு இயக்கம் இருக்கிறதுனாலதான் அந்த பொருள் உருவாகி இருக்கு. ஏன்னா பிரபஞ்சத்துல வேற எந்த இடத்துலயுமே டிஎம்எஸ் வந்து இல்ல. இப்போ பூமியில இருக்கு, பூமிக்கு அடுத்து அந்த கிரகத்துல இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் அந்த பொருளை உற்பத்தி பண்றதுனால அங்க ஒரு உயிர் இருக்கு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நமக்கு வந்திருக்காங்க.
ம். இப்போதைக்கு
ஆஹ் நம்ம இதை உடனே வந்து அங்க பூமி மாதிரியே வந்து இன்னொரு சிஸ்டம் கிரியேட் பண்ண முடியும், ஆஹ் இல்ல இல்லைன்னு சொன்னா நம்ம நம்ம இங்க ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடு அங்க இருக்கிற மாதிரியே அங்க நம்ம கட்டுமானங்கள் அமைக்க முடியும், குடியேறிட முடியுமானா அதெல்லாம் வந்து இன்னொரு ஐநூறு வருஷத்துக்கு சாத்தியம் இல்லை.
ம்
ஏன்னா இங்கிருந்தே அது வந்து ஒளியினுடைய வேகத்துல நம்ம போனாலே நூத்தி இருபத்தி நாலு ஆண்டுகள் ஆயிரும் நம்ம போகிறதுக்கு, அத்தனை தொலைவுல இருக்கு.
ஆமா.
என்ன இதுல
நம்ம இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்துல நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப லட்சக்கணக்கான வருடங்கள், மில்லியன் மில்லி ஆமா மில்லியன் ஆண்டுகள் ஆகும் நம்ம அங்க போறதுக்கு.
இதை கண்டுபிடிக்கவே நமக்கு இத்தனை ஆண்டுகள் ஆயிருக்கு
அது ஒரு பிரச்சனை. இன்னொன்னு வந்து நம்ம இது பாக்குறதே வந்து நம்ம நூத்தி இருபது ஒளி ஆண்டுகள் அப்படிங்கிறது. அதனால இப்ப நம்ம நம்ம கிடைச்சிருக்கிற இந்த அப்சர்வேஷனு நூத்தி இருபது வருடங்களுக்கு முந்தைய நிலைமை நிலைமை.
செயல்பாடு. நம்ம வெறும் வந்து ஒரு ரேடியேஷன் அங்கிருந்து வெளியிடக்கூடிய அகச்சிவப்பு கதிரை ஆராய்ச்சி பண்ணி மட்டும்தான் இதை நம்ம சொல்லியிருக்கோம். ஆஹ் அதை தாண்டி நம்ம கிட்ட இன்னும் ரொம்ப நெருக்கமா அங்க வந்து இப்படித்தான் இருக்கு அப்படின்னு சொல்லி உறுதி ஆக்குற அளவுக்கு இன்னும் தரவுகள் நமக்கு கிடைக்கல.
இன்னொன்னு வந்து இது ரொம்ப ஆரம்ப கட்டத்துல இருக்கிற ஒரு தகவல் இதுதான்.
ரொம்ப ரொம்ப
இதற்கு மேல இன்னும் நிறைய ஆய்வுகள், நிறைய பியர் ரிவ்யூஸ் எல்லாம் நடக்கும். அதற்கு பிறகு இதை பத்தின முழுமையான விவரங்கள்.
இந்த விஷயம் ஏன் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நம்ம கருதுறோம் அப்படின்னு சொன்னா, இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நமக்கு இணையான ஒரு ஏதோ ஒரு உயிர் வாழக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய பொருளுங்கிறத நம்ம இது வரைக்கும் கண்டுபிடிச்சது இல்லை.
ஆமா ஆமா.
அதனால இது நமக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கு. ஏலியன்கள் அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய கற்பனையில வந்து ஒரு மூக்கு இல்லாம தட்டையான அமைப்புல வந்து பூமியில இறங்குற மாதிரியான கற்பனைகள் தான் நமக்கு இருந்தது.
ம்.
பட் நம்மள மாதிரியே அதுவும் வந்து ஒரு தண்ணியில இருந்து எவால்வ் ஆகுது, ஒரு மீனா வரப்போகுது, ஒரு மரமா வரப்போகுது அப்படிங்கிறது வந்து இது ரொம்ப ரொம்ப முதல் முதலா நம்ம வந்து இதை ஐடென்டிஃபை பண்ணினதுனால, ஆதாரபூர்வமா நம்ம கண்டுபிடிச்சதுனால இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கண்டுபிடிப்பா இருக்கு.
ஆதாரபூர்வமா நம்ம முக்கியத்துவம்.
இது நம்மள மாதிரியே எவால்வ் ஆகுமாங்கிறதுக்குமே நம்ம உறுதி சொல்ல முடியாது.
சேர்ந்து தகவல்களை பகிர்ந்ததுக்கு நன்றி. Thank you.
நன்றி.